அட என்னப்பா இது, சவுத் ஆப்பிரிக்கா கான்பிடண்டா பேட்டிங் சூஸ் பண்ணாங்க, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி அநியாயத்துக்கு 159 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் முதல் நாள் நடந்த டெஸ்ட் மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, இவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ரிக்கல்டனும் மார்க்ரமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை தாங்க வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 50 ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. நம்ம ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாம திணறிட்டு இருந்தோம். இதை வந்து பார்த்தோன்னே இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க சவுத் ஆப்பிரிக்கா கேமனா பும்ரா வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ரிக்கல்டனை வந்து போல்ட் ஆக்குனாருங்க. அதுக்கப்புறம் அதோட நிறுத்தாம என்னோட அடுத்த ஓவர்லயே நான் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்ரமோட விக்கெட்டை வந்து எடுத்து விட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி சவுத் ஆப்பிரிக்கா அடுத்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அடுத்து குல்தீப் யாதவ் வந்தாருங்க. நீங்க மட்டும்தான் 2 விக்கெட் எடுப்பீங்களா, நானும் என் பங்குக்கு 2 விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட பங்குக்கு 2 விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இவங்க 2 பேரும் தான் மாத்தி மாத்தி விக்கெட் எடுக்கிறாங்கன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் அடுத்து வந்து பும்ரா நான் இன்னொரு விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோர்சியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சிராஜ், எப்பா நீங்க எல்லாம் ஒவ்வொரு ஓவர்ல தான் ஒரு ஒரு விக்கெட் எடுப்பீங்க, நான் ஒரே ஓவர்ல 2 விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிராஜ் ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து அசத்தி புட்டாருங்க. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேலு, எப்பா நீங்க எல்லாம் 2 விக்கெட் எடுத்துட்டு போங்க, நான் ஒரு விக்கெட்டையாவது எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பங்குக்கு அவர் ஒரு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பும்ரா, எப்பா நான் தானே ஸ்டார்ட் பண்ணி வச்சேன், முடிக்கிறதும் நான் தான் முடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் கடைசியில ஒரே ஓவர்ல 2 விக்கெட்டை எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை 159 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் இன்னைக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம அப்படியே நாளை கடத்திடுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா ஜெய்ஸ்வாலு மேக்ரோ ஜான்சனோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு நைட் வாட்ச்மேனா வாஷிங்டன் சுந்தர் வந்து களமிறங்கினாருங்க. வாஷிங்டன் சுந்தரும் கேஎல் ராகுலும் சேர்ந்து இன்னைக்கு கடைசி வரைக்கும் விளையாண்டாங்க. இதுல இன்னைக்கு பேட் லைட்னால கொஞ்சம் மேட்ச் வந்து வேகமாவே முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நாள் முடிவுல நம்ம இந்தியா 37 ரன் வந்து எடுத்திருக்கோம். ஒரு விக்கெட் வந்து போயிருக்குங்க. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா நல்ல பொசிஷன்ல இருக்கோம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சவுத் ஆப்பிரிக்கா இவ்வளோ கம்மியான ரன்னுக்கு ஆல் அவுட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். இந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா ஸ்டார்டிங்லேயே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா கொல்கத்தா பிச்சில் எப்பயுமே ரெண்டாவது இன்னிங்ஸ் மூணாவது இன்னிங்ஸ்க்கு தான் வந்து பேட்டிங் வந்து நல்லா இருக்கும். அப்படி இருக்கும்போது டாஸை வின் பண்ணிட்டு அவங்க ஏன் வந்து பேட்டிங் சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. நியாயப்படி அவங்க பவுலிங் தான் வந்து சூஸ் பண்ணிருக்கணும். மேபி இந்த ஒரு பெரிய மிஸ்டேக்கை பண்ணனால சவுத் ஆப்பிரிக்கா இந்த டெஸ்ட் மேட்சை இழந்துருவாங்களோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. நான் உண்மையிலே இந்த அளவுக்கு நம்ம இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை முத நாள்லே கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் பும்ராவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் இன்னைக்கு பவுலிங்ல பிரிச்சு மேய்ஞ்சு விட்டார் அப்படின்னு சொல்லலாம். 1 இல்ல 2 இல்ல, மனுஷன் 5 விக்கெட் எடுத்து பட்டைய கிளப்பியிருக்காரு. இவர் மட்டும் இல்லாம மத்த பவுலர்ஸும் நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்து இவருக்கு நல்ல சப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதனாலதான் இன்னைக்கு மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்காவை நம்ம 159 ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. பவுலிங்ல நம்ம இந்தியன் cricket டீம் மாஸ் காட்டிட்டாங்க. நாளைக்கு பேட்டிங்லயும் மாஸ் காட்டுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்தியா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.